உத்தரப்பிரதேச மாநிலம் காஜியாபாத்தை சேர்ந்த தம்பதி தான் அபிஷேக் அஞ்சலி. இவர்களுக்கு கடந்த ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இந்நிலையில் தான் நேற்று அபிஷேக் அஞ்சலி தம்பதி டெல்லியில் இருக்கும் வனவிலங்கு பூங்காவுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு அபிஷேக்குக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. உடனே அஞ்சலி நண்பர்களை அழைத்து அபிஷேக்கை குருதேக் பகதூர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சப்தர்ஜங் மருத்துவமனைக்கும் அவர் அனுப்பப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அபிஷேக் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவருடைய உடலானது நேற்று இரவு 9 மணிக்கு காஜியாபாத்தில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்டது. கணவனின் உடல் அருகே அமர்ந்து அழுது கொண்டிருந்த அஞ்சலி திடீரென ஓடிச் சென்று 7வது மாடியில் இருந்து கீழே குதித்திருக்கிறார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி அஞ்சலி இன்று காலை சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.